ஆனால் அவளை இன்றைக்கி நம்ம கோலார் மெத்தடில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம வந்து காம்பவுண்டுக்கு மேலே ஒரு ஷீட்டு போட போகிறோம். இந்த ஷீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 17க்கு 30. அதாவது பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்து காம்பவுண்ட் இருக்கும், பேலன்ஸ் வந்து நம்ம போஸ்ட் போட்டு போட போகிறோம். அதுக்காக தான் இப்போ குழி கூட நோண்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பையன் என்ன பண்ணுறான், 3க்கு 1.5 பைப்லாம் ஜாயின் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம பையன் பார்த்தீங்கன்னாக்கா குழியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தம்பி வந்து என்ன டவுட்டு கேட்டான் வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 3க்கு 1.5 பைப்பு தான் போடுறோம். டிராஃப்ட் பைப்பு. டிராஃப்ட்னா என்ன தெரியுங்களா? பர்லினுக்கு கீழே உள்ளதான் டிராஃப்ட் பைப்பு. ஓகேவா? இப்போ அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வந்து 188 இன்ச்சு நம்ம இது பண்ணியிருக்கோம். 186 இன்ச்சு, அதாவது அந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு விட்டுட்டோம். ஓகேவா? விட்டுட்டு பார்த்தீங்கன்னா 186 வருது. இதில் வந்து நம்ம பிரிக்க போகிறோம். எப்படின்னா இடையில வந்து 3 பைப்பு போட போகிறோம். அதாவது 4 பாந்தா வரும். அதுதான் 46.5 இன்ச்சு. ஓகேவா? அந்த 46.5 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையில் வச்சாக்கா நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். அதாவது பாந்து பிரிக்கிறது அப்படின்னா இப்படி தான் வந்து பிரிக்கணும். இப்போ வந்து நம்ம சென்டரில் வந்து ஒரு 3 பைப்பு போட போகிறோன்னா அதை 4ஆக போட்டுக்கணும், பை 4ஆக போட்டுக்கணும். போட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட் வரும். கடைசியாக ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெல்டிங் அடிக்கிறது ரொம்ப பெட்ரு. இந்த கில்ட்டு பீஸ் எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட பர்லினோட அளவு வந்து மெஷர்மெண்ட் மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கில்ட்டு பீஸை வைக்கிறோம். ஓகே, அந்த கில்ட்டு பீஸ் வந்து இப்போ ஃபுல்லாக லைனாக நம்ம வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் டாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், வெல்டு அடிச்சிடுறோம். வெல்டு அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டம்மி அதுக்கப்புறம் வச்சு அடிச்சிடும். 3க்கு 1.5 பைப்பில் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து 1.5க்கு 1.5 பைப்பு கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது என்னென்னா நமக்கு 30 அடி தேவை இல்லையா, அதனால் 20 அடியும் ப்ளஸ் 10 அடியும் ஜாயின் பண்ணுறோம். ஓகேவா? இது ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத போட்டிருக்க மாதிரி கீழே வந்து ஒரு 1.5க்கு 1.5 பைப்பு போட்டிருக்கோம். அந்த 1.5க்கு 1.5 பைப்பு போட்டு அதுக்கு மேலே ஒரு பைப்பு போட்டிருக்கோம். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம வச்சு ஜாயிண்ட் அடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டு வந்து பக்காவாக இருக்கும். சில பேர் அதே மாதிரி இந்த மாதிரி போடுறது மட்டும் மேட்ரு கிடையாது, நம்ம கீழே போடுற பைப்பு வந்து பெண்டு இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம பெண்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம அடிக்கிற ஜாயிண்ட் பைப்பும் பெண்டு இருக்காது. இப்போ சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, கீழே வந்து பைப்பை ஸ்ட்ரைட்டாக போட மாட்றாங்க. போடாமல் இந்த மாதிரி அடிச்சுவிட்டு பெண்டு விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு ரீசன் அதுதான். இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா நம்ம வந்து இந்த பக்கம் வந்து போஸ்ட் வச்சுருக்கோம், அந்த பக்கம் வந்து ஒரு 2.5க்கு 1.5 பைப்பை வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா இது வந்து காற்றுல தூக்காமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு கேன்டிலிவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 அடி வந்து வெளில போகுது. அதனால் ஒரு சேஃப்டிக்காக கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்க, போஸ்ட்டு போடணும்னு சொல்லிட்டாங்க, ஜிஐ பைப்பு போட்டு.
அப்புறம் அந்த பிவிசி பைப்பு கூட போட்டுருக்கு பார்த்தீங்களா. இது எதுக்காக போடுறதுனாக்கா துரு பிடிக்கக்கூடாதுன்னு போடுவாங்க. இது ஜிஏ பைப்பு போட்டிங்கன்னா மோஸ்ட்லி தேவை கிடையாது. ஒரு வேளை உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம அந்த பக்கம் வந்து 2.5க்கு 1.5 பைப்பை வந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டோம். அந்த பக்கமும் ஒரு போஸ்ட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இதாவது இந்த காம்பவுண்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 20க்கு 10. ஆனால் மேலே போடுற ஷீட்டோட அளவு 17க்கு 30. அதனால தான் வந்து அந்த பக்கம் ஒரு 10 அடி போஸ்ட்டு விட்ருக்கோம். இந்த பக்கத்தில் வந்து ஒரு 4 அடிக்கு அந்தாண்ட போஸ்ட்டு போட்டிருக்கோம் ஒரு சேஃப்டிக்காக. அப்புறம் இப்போ டிராஃப்ட் பைப்பையுமே என்ன பண்ணிடுறோம், நம்ம வந்து வெல்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த டிராஃப்ட் பைப்பை வந்து வெல்டு அடிக்கிறப்ப என்ன பண்ணுறோம், சப்போர்ட்டு கொடுத்துட்டு வெல்டு அடிக்கிறோம். ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போக்காலி ஸ்டூல்லாம் கிடைக்கல, இது வந்து எடுக்கவும் முடியல. நம்ம அவுட்டரில் வேலை பார்க்குறதுனால. அதனால என்ன பண்ணிட்டோம், நம்ம கஸ்டமரை ஜேசிபி வச்சுருந்தார், அடித்து ஜேசிபி நிப்பாட்டினார் பாருங்க, சும்மா மாசாக இருந்துச்சு. அப்படியே மெர்சலாக தூக்கி நிப்பாட்டிட்டு அப்படியே நிற்கிறார் பாருங்க, பகவத்ராஜ் மாதிரி நிற்கிறார் பாருங்க, பயங்கரமாக சீனாக இருக்கார் பார்த்தீங்களா. நல்ல கஸ்டமருங்க, உண்மையாகவே நல்லா பார்த்துக்கிட்டாரு. மற்ற கஸ்டமர் வந்து என்னதான் வேலை வந்து நமக்கு விட்டாலுமே நமக்கு தேவையான விஷயத்த நமக்கு கரெக்டாக செய்யும் போது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி ஒரு நல்ல கஸ்டமர் சொல்லலாம் அவர். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பர்லினை வந்து ஃபுல்லாக நம்ம ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். மேலே லைன் இருக்குது, அதனால் இந்த பக்கத்தில் இருந்து நம்ம பர்லின்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். பர்லின்லாம் ஏற்றி பார்த்துட்டிங்கனாக்கா இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம பையன் வெல்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்குள்ளே இந்த ஷெட்டை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெறித்தனமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் அந்த பக்கம் நம்ம பையனை வெல்டு அடிக்க சொல்லிவிட்டு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஷீட்டு ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். எப்படின்னா எப்படியும் இது வந்து ஒரு ஆள் ஏற்ற முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் 2 பேருமே வந்து ஷீட்டு மேலே சைடில் வச்சுட்டோம். ஸோ சைடில் வச்சு வச்சு அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் மட்டும் மேலே ஏறிட்டேன். அந்த பையன் வந்து ஷீட்டை வந்து தூக்கி தூக்கி கொடுத்தான். தூக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டை ஏற்றணும். இந்த மார்க் வந்து எதுக்காக பண்ணுறதுனாக்கா நம்ம ஸ்க்ரூ அடிக்கிறப்ப வந்து அடியில் பைப்பு தெரியாது. ஓகே, அந்த பைப்பு தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மார்க் பண்ணுறோம். இப்போ வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபுல்லாக லைனாக வந்து ஷீட் அடிக்கிறோம். ஆக்சுவலி இந்த மார்க் வந்து மெயினாக ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு பண்ணியே ஆகணும் இமீடியட்டாக. பண்ணலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியாது, ஹோல்ஸ் விழுறதுக்கான சான்ஸ் இருக்கும். அப்புறம் எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம 6 மணிக்குள்ளே வந்து ஷீட்டையுமே போட ஆரம்பித்தாச்சு பக்காவாக. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பக்கம் வந்து அந்த பையன் வெல்டு அடித்து முடிக்கிறான், கரெக்டாக நான் ஷீட்டை போடுறேன். எப்படியோ ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கஸ்டமரும் வந்து பயங்கரமான சாட்டிஸ்ஃபேக்ஷன். இப்போ வந்தீங்க ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துட்டீங்கப்பா, எனக்கு கரண்ட்டு இழுக்கணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நன்றிப்பா அப்படின்னாரு. நம்மளோட வேலை பிடிச்சிருந்தா மறக்காமல் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக வெல்டிங் கற்றுக்கிற நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நிறைய ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக.